கிறிஸ்துக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்த நான் என் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மாற்ற ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவருடைய மகனாய் வாழ்வதற்கு சில அடையாளங்கள் தேவைப்படுகிறது. உதாரணமாக, நான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட விசுவாசியாக மகனாக இருந்தாலும் கடன் வாங்கி வாழ்கிற மனுஷனாகவே இருந்தேன். ஒரு நாள் ரோமர் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இப்படி வாசித்தேன். அந்த வசனம் என்னோடு கூட பேசினது. அது என்ன அந்த எட்டாம் வசனம்? ஒருவரிடத்தில் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் உனக்கு ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். கடனை குறித்து அந்த பதிமூணாம் அதிகாரம் பேசுகிறது. அன்றைக்கு தான் நான் உணர்ந்தேன், நான் கிறிஸ்துவனாய் இருந்தும் எத்தனை கடனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்படி இதிலிருந்து விடுதலையாவது, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், நான் எதை செய்தால் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்கிற அந்த விளக்கு இந்த வசனத்தின் மூலம் எனக்கு கிடைத்தது. அன்றிலிருந்து நான் ஜெபித்த, ஆண்டவரே, நான் கடனாளியாக கிறிஸ்துவனாய் இராதபடிக்கு கடன் இல்லாமல் வாழ எனக்கு உதவி செய்யுங்க என்று ஜெபித்தேன். மாத்திரமல்ல, கடன்படாமல் இருக்கவும் ஒரு பொருத்தனை பண்ணேன். இது செய்தது சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னதாக. அந்த வசனத்தின் பிரகாரம் ஒருவரிடத்தில் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் என்ற வசனத்துக்கு கீழ்ப்படிந்து கடன் வாங்குவதை குறைத்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதன் விளைவாக இன்றைக்கு நாற்பது வருஷத்துக்கு பிறகு கடன் இல்லாமல் வாழ்கிற ஒரு மனிதனாய், ஒரு கிறிஸ்தவனாய் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். நம்முடைய ஆண்டவர் ரட்சிக்க ரட்சிக்கப்பட மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறவர், நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்றால் நாம் அழைக்கப்பட்டது நல்ல கனிகளை கொடுக்கிற மரங்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகினாலே இந்த கடன் தொழிலிருந்து நாம் ஆண்டவர் என்னை விடுதலை பண்ணது மிக மிக உற்சாகத்தையும் ஆச்சரியத்தையும், அதே சமயத்தில் கடன் இல்லாமல் அவர் ஊழியம் செய்வது ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை உண்மையாகவே சாட்சியாய் சொல்லி உங்களையும் உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவராய் இயேசு உங்களையும் கடன் இல்லாமல் வாழ உதவி செய்வாராக. நீங்களும் உங்களுடைய பங்காகிய கடன் வாங்காமல் இருக்க வாழ பழகிக்கொள்ளும்படி உங்களை உற்சாகப்படுத்தி முடிக்கிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.